Hi guys, welcome back to my channel. நான் உங்கள் Arcot Suresh. நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் சீட்டர்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தாராளமாக உட்காரக்கூடிய வண்டி. மஹிந்திரா கம்பெனி வண்டி தான் பார்த்துட்டு இருக்கோம். Kuv hundred அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டி. பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க சார். புது வண்டி அப்படியே இருக்குது. அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் தரும். சாட்டர்டே சண்டே ஆஃபர் மட்டும் ரொம்ப குறைவாக கொடுப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அது மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம கொடுக்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா டீலர் விலைக்கு தான் சார் கொடுத்துருக்கோம். எல்லாமே ரொம்ப ரொம்ப குறைவாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு ஃபிக்ஸடாக கொடுத்துடலாம் சார் இந்த வண்டி. இந்த வண்டி வேணும்னு வச்சுன்னா என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine eight nine double four zero two nine three two அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இஎம்ஐ ஆப்ஷன் கிடையாது, நெட் கேஷ் மட்டும்தான். இந்த வண்டி பிடிச்சிருந்தா கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் தான் சார். டீசல் நினச்சி பாருங்க, பெட்ரோல் தான். வண்டி நல்லா தாராளமாக போகலாம். அந்த அளவுக்கு புது வண்டி அப்படியே இருக்குது. பிடிச்சிருந்தா கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க.